ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகில் தோன்றிய அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் குலதெய்வம் கோத்திரம் குலம் என்று சொல்வோம் அல்லவா? கோத்திரம் தெரிந்திருக்க வேண்டும், குலம் தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன குலதெய்வம் எல்லோற்றுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அப்போ தான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. நம்முடைய செல்வங்கள், புகழ், கீர்த்தி, வம்சம் தழைய வேண்டும். பாவம் கர்மம் பிறரை கோல் சொல்லாமல் இருக்க வேண்டும். இதுக்கு நீதி மானாக இருக்கக்கூடியது, நீதி கேட்கக்கூடியது, யார்ட்டையும் இது கிடைக்கக்கூடாத ஒரு இது நம்முடைய கருப்பு சாமி, கருப்பு யந்திரம்,
ஓம் நம சிவாய.
கருப்பனுடைய யந்திரம். இந்த கருப்புசாமியோடைய யந்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது. இந்த கருப்புசாமி யந்திரம் வழிபடுகின்ற பொழுது நாம் யந்திர ஸ்தாபனம் இது பண்ணி எந்த ராஜா வித்மையை மந்திரம் சொல்லிக்கோங்க. பிரணராஜா பிரண நிமித்துக்க பிரணராஜா வித்மை பிரண ரூபாதீன்மையை சொல்லிக்கோங்க. அதுக்கடுத்து மந்திரத்தை சொல்லிக்கோங்க. அதுக்கடுத்து மஞ்சள், குங்குமம், திருநீர் எல்லாம் அவசியம் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க, தயிர் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அபிஷேகங்கள்லாம் பண்ணிவிட்டு பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தனம், குங்குமம், திருநீர் வச்சு கருப்புசாமி எந்த மந்திரம். ஹரி ஓம் ஸ்ரீயம் ஐயம் கிளியம் சௌவம் அம் உம் வம் லம் கம் சிம் சம் மகா பகவதி மகா கருப்பண சுவாமியே. இந்த இடத்துல பதினெட்டாம் கருப்பு கருப்பு, சங்கிலி கருப்பு, சோனையன் கருப்பு, நொண்டி கருப்பு, மலைட்டு கருப்பு, இல்லை இப்போ எந்த கருப்பு வேணுமாலும் நீங்கள் கூப்பிட்டுக்கலாம், சரிங்களா? அப்படி கூப்பிட போகும்போது கருப்பு சாமி உங்களுக்கு இறங்கி அப்படியே பேசுவார். சர்வஜனமே சர்வஜனமே சர்வலோக வசமாய நமோ நமஹா அப்படி இந்த கருப்பு எந்திரத்தை சொல்லி பண்ண போகும்போது இந்த உத்திராட்சம் வச்சுக்கோங்க, இல்லை ஸ்படிகம் துளசி மாலை வச்சுக்கோங்க. மந்திரங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே வாங்க. அப்புறம் வாசனை திரு அவுள் பொறி கடலை சைவந்தான், அவுள் பொறி கடலை வச்சு பண்ணுங்கோ. அதுக்கடுத்து வாசனை திரவியங்கள் போட்டுக்கோங்க, சந்தனம் செண்டு ஏதாவது போட்டுக்கோங்க, ஜவ்வாது போட்டுக்கோங்க. சந்தனம் இருந்தால் நல்லா பூசிக்கோங்க, பன்னீர் அந்த இடத்துல பூரா தெளிச்சுக்கோங்க. வீட்டில் சுத்தமான இடத்துல ஒரு அருவா வீச்சு அருவா வச்சுக்கிட்டு இந்த எந்திரங்களை வச்சு எண்ணெய் நெய் எண்ணெய் போடுங்கோ, இல்லை சுத்தமான நல்ல எண்ணெயில் விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுக்கு கருப்பு சாமி இறங்கி வருவார், வாக்கு பேசுவார். வாக்கு அருள்வாக்கு தேவ மையம் இருக்குது, அந்த மைய வச்சு கருப்பு மைய தான் வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா பதினெட்டாம் படி கருப்பு சாமிக்கு மைய ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து இப்போ அழகர் கோயிலை வந்து எடுக்க போகும்போது அந்த மை வச்சதுனால என்ன செஞ்சு இதாயிடுச்சு. அதனால் மையை எதிர்ப்பு துரோகம் பண்ணனால மை ஆகாதுன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. மை மந்திரம் தந்திரம் எந்திரம் அவசியம் எல்லாமே செய்யணும். வாக்கு சொல்கிறவங்க இது பண்ணுன்றவங்க அஷ்டமா சித்து வசியம், மோகனம், ஆக்கர்ஷம், தம்பனம், வித்து வேஷம் சொல்கிறோம்ல, இது எட்டு வகையான சித்துக்கள் விளையாடலாம். நல்ல மாற்றம் ஏற்படும். வசியத்தன்மை, ஆக்கர்ஷ அழைப்பு இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. நல்ல இது பண்ணக்கூடியது இந்த கருப்பு சாமி, அந்த கருப்பு மந்திரம். அது மாதிரி கருப்பு வழிபடுகின்ற பொழுது பட்டு பட்டு வச்சுக்கோங்க. சிவப்பு பட்டு, பச்சை பட்டு, இதில் சிவப்பட்டு தான் இவருக்கு பிடிக்கும். சிவப்பட்டு, கருப்பு பட்டு வச்சுக்கலாம். இருந்தாலும் கீழே வந்து சிவப்பட்டு வச்சு ஜவ்வாது புடுங்கு வெட்டி வேர் வச்சுக்கோங்க. பிரம்பு பிரம்பு வச்சுக்கோங்க. கருங்காலி குச்சி, செங்காலி, இல்லை இல்லாட்டி மூங்கி பிரம்பு வச்சுக்கோங்க. மூங்கி பிரம்பு வச்சு அப்படி வச்சு வழிபட கொண்டு உங்களுக்கு அப்படியே கருப்பு இறங்கி பேசுவார். நல்ல மாற்றம். ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, குருமார் சொல்லி கொடுத்த குருமாரை வேண்டிக்கோங்க. நல்லா வச்சு பண்ண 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 உங்களுக்கு அப்படியே நல்ல கருப்பு அருள் எனக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிடும். நல்ல அனுகிரகம் கிடைக்கும். இந்த யந்திரம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அனைவரும் கருப்பு சாமி உங்களுக்கு அருள் கொடுத்து பேசுவார். இந்த யந்திரம் டெய்லி நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு இருபத்தேழு நாளில் போதும் உங்களுக்கெல்லாம் வந்துடுவார். இருபத்தெட்டு நாள் அல்லது நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பூஜையில் பண்ணாக்கு கருப்பு சாமி வந்து விளையாடுவார். நல்லா இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நினச்ச காரியம் சித்தியாகும், வாக்கு சொன்னது பலிக்கும், நினைச்ச காரியம் சித்தி விளையாடும். கருப்புக்கு ரொம்ப விசேஷமாக என்னாலே பேச முடியல, ஒரு மாதிரி இருக்கிறது. அதனால் கருப்புனாவே நல்லா எல்லா இதுவும் விளையாடலாம். சரிங்களா? இது பண்ணுங்கோ. அடுத்து விவரமாக நேரடியாக கூட சந்திச்சுக்கலாம். இல்லை வாங்கோ, இன்னும் கேளுங்கோ. இந்த இது சேனலில் போய் பாருங்க, நிறையா பேசியிருக்கிறோம். வசிய வேர் மை முறையில் இருக்குது. தேவ ஆக்கிருஷ்ண மை பண்ணுங்கோ. கருப்புக்கு மை எந்திரம் வேர் இருக்குது, அதை நீங்கள் பண்ணி கருக்கி எடுத்து வச்சு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கருப்பு வாக்கு சித்தி பேச ஆரம்பிப்பார். சரிங்களா? இது பண்ணுங்கோ. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.
ஓம் நம சிவாய.